வணக்கம். suki sivam Expressions அப்படிங்கிற எங்களுடைய சேனலுக்கு நிறைய நேயர்கள் ரொம்ப அன்பு ஆதரவு காட்டியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதற்கு உள்ளபூர்வமான அன்பு காட்டி தொடர்ந்து இதை பார்க்கிற உங்களுடைய அந்த ரசனை உணர்வுக்கும் தமிழ் மற்றும் சிந்தனைகள் மீதான உங்களுடைய ஆர்வத்துக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இம்மீடியட் ரெஸ்பான்ஸ் சொன்ன உடனே பல்லாயிரக்கணக்கான பேர் அதில் இணைந்து அதை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சி தருகிறது. உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. சில பேர் அதில் சில கேள்விகள் நீங்கள் உடனே பதிவு பண்ணி இதுக்கு நான் விடை சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. எனக்கு ஒரு சின்ன சிக்கல், ஓயாத பயணத்தில் இருக்கிறவன் தான். எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தான் எல்லா பணிகளையும் அடுத்தடுத்து என்னால் செய்ய முடியும். அதனால் உடனடியாக நான் பர்சனலாக அது அதுக்கு அங்கங்கே ரிப்ளை பண்ணலை அப்படின்னு தயவுசெய்து தவறாக நினைக்க வேண்டாம். அது அலட்சியப்படுத்துறதாக பொருள் அல்ல. என்னுடைய பணி, என்னுடைய வயது, என்னுடைய அலைச்சல், பயணம் இதெல்லாம் கணக்கு பண்ணுறதால அதை ஒழுங்காக செய்ய முடியல. அதை நீங்கள் பிழையாக எடுத்துக்கூடாது. ஆனால் அதுக்காக என்ன பண்ணுறோம், கேள்விகளை எல்லாம் நிஜமாகவே பயன்படக்கூடிய, பலருக்கும் பயன்படக்கூடிய கேள்விகளாக இருந்தால் அவற்றை தொகுத்து அதுக்கு விடை சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய இமெயில் முகவரி இருக்குது. நீங்கள் அதுக்கு உங்களுடைய கேள்விகளை அனுப்புனீங்கன்னா அந்த கேள்விகளெல்லாம் தொகுத்துக்கிட்டு நேரம் கிடைக்கும் போது ஒரு முறை அப்படி உட்காந்து எல்லா கேள்விகளுக்குமே வரிசையாக விடை சொல்லி அதில் மக்கள் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய கேள்விகள்னு இருக்குது பாருங்கள், அதுக்கு விடை சொல்லலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கிறோம். அதனால் உடனடியாகவே நான் அந்த பணியை செய்ய முடியலங்கிறத நீங்கள் பொருட்படுத்தக்கூடாது. வாய்ப்பு இருக்கிற போது அந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.